உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா அரஹோயா. அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா அரஹோயா. உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா அரஹோயா. அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா அரஹோயா. அர சாமியோ சாமி அப்படி இருந்துட்டா காமி, கூலியோ கூலி எங்களை நம்பித்தா பூமி, பிறர் வாழ்வதே எங்க வேர்வையில் தான்.
தமிழகத்தில் பிரபலமான தமிழ்நாடு அமைப்பு சாரா பாதையோர வணிகர்கள், சிறு குறு வியாபாரிகள் மற்றும் நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் சார்பாக தொழிலாளர் தின விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகளும் மற்றும் ஆர்கே நகர் தொகுதி வளர்ச்சிக்கு பாடுபட்ட ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு ஜே ஜே எபினேசர் அவர்களுக்கு பாராட்டு விழா சென்னை கொருக்குப்பேட்டை கே எச் ரோட்டில் உள்ள ஹாப்பி ஹாலில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த விழாவில் ஏராளமான சங்கத்தின் மாநில மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள், நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், பொதுமக்கள் என கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள். இந்த விழாவை சங்கத்தின் நிறுவனர் மற்றும் பொதுச் செயலாளரும் தொழிலாளர்களின் பாதுகாவலர் திரு இ கே வடிவேலன் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக விழாவை நடத்தினார். மாநில தலைவர் திரு எஸ் செல்வபாலாஜி அவர்கள், மாநில கௌரவ தலைவர்கள் திரு வி வீரபத்திரன் அவர்கள் மற்றும் திரு ஆர் எஸ் பிரதாப் சந்திரன் ஆகியோர்கள் முன்னிலையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. மாநில பொருளாளர் திரு பீரோ எஸ் ஆறுமுகம் அவர்கள் மற்றும் வடசென்னை மாவட்ட தலைவர் திரு எம் சத்தார் ஆகியோர்கள் வரவேற்புரை செய்தார்கள். குறுகிய காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டு தமிழ்நாடு அமைப்பு சாரா பாதையோர வணிகர்கள், சிறு குறு வியாபாரிகள் மற்றும் நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் மாதம் மாதமாக பொதுமக்களுக்கு பல இலவச சேவைகளை செய்து வருகின்றார்கள். அதில் பெண்களுக்கு சேலை வழங்குதல், மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குதல், முதியோர்களுக்கு இலவசமாக மருத்துவ முகாமை நடத்துவது, உலக அளவில் வெற்றி பெற்ற தமிழக விளையாட்டு வீரர்களை கௌரவப்படுத்துவது என பொதுமக்களுக்காக இலவசமாக சேவைகளை செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் மே ஒன்று உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு பல துறைகளில் வேலை செய்யும் பெண்கள், அதாவது ஆட்டோ ஓட்டுநர்கள், துப்புரவு பணியாளர்கள், வியாபாரிகள், நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் என அனைத்து துறைகளிலும் வேலை செய்யும் மகளிர்கள் கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்டோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்காக சிறப்பு அழைப்பாளர்களாக ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு ஜே ஜே எபினேசர் அவர்கள் கலந்து கொண்டு மகளிருக்கு நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்தார். பின்பு ஆர்கே நகர் தொகுதியில் பொதுமக்களுக்காக தமிழக அரசின் திட்டங்களை நிறைவேற்றி சிறப்பாக செயல்பட்டு வரும் ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினரும் மக்களின் தோழனாக இருந்து வரும் திருமிகு ஜே ஜே எபினேசர் அவர்களுக்கு சங்கம் சார்பாக மாலை அணிவித்து பாராட்டுக்களை தெரிவித்தார்கள். சிறப்பு விருந்தினராக பல துறைகளை சார்ந்தவர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். சங்க நிர்வாகிகள் மகளிருக்கு சேலைகளை வழங்கினார்கள். அதைத் தொடர்ந்து சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளரும் தொழிலாளர்களின் பாதுகாவலர் திரு இ கே வடிவேலன் அவர்கள் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய உணவு பிரியாணி வழங்கினார். சங்கத்தின் நிர்வாகிகளுக்கு மாநில தலைவர் திரு எஸ் செல்வபாலாஜி அவர்கள் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சங்க சார்பில் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். இந்த விழாவில் கலந்து கொண்ட பல துறைகளை சார்ந்தவர்கள், தலைவர்கள், நிர்வாகிகள் பலர் சங்கத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். தமிழ்நாடு அமைப்பு சாரா பாதையோர வணிகர்கள், சிறு குறு வியாபாரிகள் மற்றும் நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் சார்பாக பொதுமக்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் இலவச சேவைகளை செய்து வெற்றி பெற வேண்டும் என சக்சஸ் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வியாபாரிகளே, தொழிலாளர்களே, உங்கள் உரிமைகளை பெற்றுத்தரும் ஒரே சங்கம் நமது சங்கம் மட்டும்தான். வாருங்கள், இணைவீர்கள். நன்றி.
சிறு குறு தொழில் செய்வோரும் பாதையோரம் செய்கின்ற வியாபாரம் செய்கின்ற தொழிலாளர்களுக்கும் இந்த முதல் ஆரம்ப நாளான மே தினம் அன்று இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு மிக பிரமாண்டமாக செய்த நம்முடைய சங்க பொதுச் செயலாளர் வடிவேலன் அவர்களுக்கும் இந்த அமைப்புக்கு உறுதுணையாக இருந்த பிரதாப் சந்திரன், திரு ஆறுமுகம் மற்றும் நம்முடைய மா மாநில தலைவர் செல்வ பாலாஜி அவர்களும் பாராட்டி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறவும் நல்ல திட்ட உதவிகள் செய்ய வருகை தந்த நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் எபினேசர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி தந்த அனைத்து நம்முடைய சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றி.
தமிழ்நாடு அமைப்பு சாரா பாதையோர வணிகர்கள், சிறு குறு வியாபாரிகள் மற்றும் நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் இ கே வடிவேலன் இன்று தலைமை ஏற்று நடத்தி தந்த நமது சட்டமன்ற உறுப்பினர் அவருக்கு மிக பாராட்டுகளையும் மே தின விழாவையும் மிக சிறப்பாக இன்று நடந்தது. நமது சங்கத்தின் நிர்வாகிகளும் நல்ல முறையில் கலந்து கொண்டு நல்ல சிறப்பாக க நலத்திட்ட உதவிகளை வழங்கினோம். அவர்களும் மிக சிறப்பாக கூட வந்து செஞ்சாங்க.
வருகை தந்த தொழிலாளர்களுக்கு, பெண்களுக்கு வந்து புடவையும், அதே போன்று வருகை தந்த அனைவருக்கும் மதிய அறுசுவை அசைவ உணவும் மற்றும் அந்த டிஃபன் பாக்ஸ் போன்ற பல பொருட்களை நம்முடைய சங்கத்தின் சார்பாக நலத்திட்ட உதவியாக ஆற்றல் மிகுந்த சட்டமன்ற உறுப்பினர் கையால் ஒவ்வொருக்கும் நிர்வாகிகளுக்கும் சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் பதக்கமும் சால்வையும் அணிவித்து வருகை தந்த அனைவரையும் மரியாதை செய்யப்பட்டது.